வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
காதலியை பார்க்கச் சென்ற இளைஞன் காட்டுக்குள்ளிருந்து சடலமாக மீட்பு. யாழில் அனுமதியின்றி அழிக்கப்பட்ட நூற்றாண்டு கடந்த வேப்பமரம் நடவடிக்கை எடுக்க தயங்கும் அதிகாரிகள். வாகனம் வாங்க உள்ளோருக்கு மகிழ்ச்சியான தகவல். இலங்கைக்கு தெற்கே வங்காள விரிகுடாவில் தாளமுக்கம் வெளியான முக்கிய தகவல். இனிப்பு கலந்த பானங்களை பருகுவதை தவிர்க்கவும் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. ரணிலுக்கு மொட்டுவின் ஆதரவு குறித்து மகிந்த விளக்கம். யாழில் பேருந்து காப்பாளரின் நற்செயல் குவியும் பாராட்டுகள். எண்பது கிலோ தங்கத்துடன் நடுவீதியில் கவிழ்ந்த வாகனத்தால் பரபரப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
குளியாபிட்டிய பிரதேசத்தில் வசிக்கும் காதலியை பார்ப்பதற்காக சென்று காணாமல் போன இளைஞனின் சடலம் நேற்று மாதம்பே பனிரெண்டாவது பிரதேசத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். காடொன்றிலிருந்து சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் பிரதி காவல்துறை மாதிபர் சட்டத்தரணி நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி குளியாப்பிட்டிய இலுக்கேன பிரதேசத்தில் இளைஞர் ஒருவர் காணாமல் போயுள்ளதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்தனர். இதன்படி தகவல் கிடைக்கப்பெற்ற பகுதிகளுக்கமைய பல காவல்துறை குழுக்கள் விசாரணைகளை ஆரம்பித்திருந்ததுடன் குறித்த சம்பவத்தின் பின்னர் சந்தேக நபர் ஒருவர் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றிருந்தமையினால் அதற்கமைய விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டன. குறித்த சந்தேக நபர் தனது மனைவி மற்றும் பிள்ளைகளுடன் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றிருந்த நிலையில் அவரது தாய் மற்றும் தந்தையை காவல்துறையினர் கைது செய்தனர். வெளிமடை மற்றும் கெப்பட்டிபுல பிரதேசத்தில் வசிக்கும் இருவர் குற்றச்செயல்களுக்கு உதவிய சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டதாகவும் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். அவர்களிடம் நடாத்திய விசாரணையில் கிடைத்த தகவலின் அடிப்படையில் மற்றொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இதற்கமைய காணாமல் போன இளைஞன் படுகொலை செய்யப்பட்டதாக தெரிய வந்த போது அது எவ்வாறு இடம்பெற்றது அல்லது சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை இதுவரை கண்டுபிடிக்க முடியவில்லை எனவும் அவர் கூறினார். இதற்கு மேலதிகமாக குறித்த இளைஞரை கடத்திய சம்பவம் தொடர்பில் தலைமறைவாகியிருந்த பிரதான சந்தேக நபர் நேற்று முன்தினம் குளியாப்பட்டிய நீதிமன்றத்தில் முன்னிலையாகியதாகவும் இதுவரை கொலை செய்த நபர் தொடர்பில் எந்தவித தகவலும் வெளியாகவில்லை எனவும் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். யாழில் நூற்றாண்டு கடந்த வேப்பமரம் ஒன்று சட்டவிரோதமாக அழிக்கப்பட்ட நிலையில் பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பதற்கு மௌனம் காப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. யாழ்ப்பாணம் உடுவில் பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட இணுவில் பகுதியில் உள்ள மத ஸ்தாபனம் ஒன்றின் வளாகத்திலேயே குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அமெரிக்கன் மிஷனரிகள் காலத்தில் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் நோக்குடன் இந்த பகுதியில் பல்வேறு மரங்கள் நாட்டப்பட்டிருந்தன. இந்த நிலையில் அந்த பகுதிக்கு பொறுப்பாக உள்ள ஒருவரால் சில மரங்கள் வளாகத்தில் இடையூறாக உள்ளதாக தெரிவித்து கிராம சேவையாளரூடாக அகற்றுவதற்கான அனுமதி கோரப்பட்டுள்ளது.
இதனைத் தொடர்ந்து அனுமதியை தவறாக பயன்படுத்தி அனுமதி வழங்கப்படாத வேம்பு ஒன்று அகற்றப்பட்டுள்ளதுடன் சுமார் எண்பதாயிரம் ரூபாவிற்கு குறித்த வேம்பு விற்பனை செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. வாகனங்களுக்கான இறக்குமதி கட்டுப்பாடுகளை படிப்படியாக நீக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ள நிலையில் இலங்கையில் வாகன இறக்குமதியாளர்கள் பெருமளவில் வாகனங்களை இறக்குமதி செய்ய தயாராகி வருகின்றனர். அவர்கள் ஏற்கனவே சந்தை தேவை, இந்த நாட்டில் கடன் கடிதங்களை ஏற்றுக்கொள்வது மற்றும் பிற நிலைமைகள் தொடர்பில் ஆராய்ந்து வருகின்றனர். வரும் ஜனவரி முதல் வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும் என்ற நம்பிக்கை கார் இறக்குமதியாளர்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ளது. அண்மையில் நிதி ராஜாங்க அமைச்சரும் வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளை படிப்படியாக நீக்குவதற்கு எதிர்பார்ப்பதாக நம்புவதாகவும் அதற்கான குழு பரிந்துரைகள் கிடைத்துள்ளதாகவும் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு தெற்கே வங்காள விரிகுடாவில் தாளமுக்கம் ஒன்று உருவாகும் வாய்ப்புள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இந்த தாளமுக்கமானது எதிர்வரும் வாரம், குறிப்பாக எதிர்வரும் பதிமூன்றாம் திகதிக்கு பின்னர் உருவாக உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டின் முதலாவது தாளமுக்கமாக இது அமைவதுடன் இது இன்றைய நிலையில் மாதிரிகளின் அடிப்படையிலான கணிப்பாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இதில் சில மாற்றங்களும் நிகழலாம் என்பதனையும் கருத்தில் கொள்ளுமாறு நாகமுத்து பிரதீபராஜா குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த காலத்தில் தோன்றுகின்ற தாளமுக்கங்கள் பங்களாதேஷ் அல்லது மியன்மாரை நோக்கியே செல்வதுண்டு. இதனால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு எந்தவிதமான பாதிப்பும் இல்லை. எனினும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளுக்கு மிதமான மழை கிடைக்கும். அத்தோடு இன்று முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளுக்கு வெப்பச்சலனம் காரணமாக மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதுடன் இந்த மழை வெப்பச்சலன மழை என்பதனால் இடிமின்னலுடன் இணைந்ததாகவே இருக்கும். எனவே இடிமின்னல் தொடர்பில் மிகவும் அவதானமாக இருப்பது அவசியம். அத்தோடு வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளிலும் தற்போது நிலவும் அதிகமான வெப்பநிலை தற்காலிகமாக எதிர்வரும் வாரம் சற்று குறைவாக இருக்கும். எனினும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளுக்கு தற்போது நிலவும் அதிகளவிலான வெப்பநிலையே நிலவும் என்பதும் குறிப்பிடத்தக்கது என அவர் தெரிவித்துள்ளார். தற்போது நிலவும் கடும் வெப்பமான காலநிலையில் செயற்கை இனிப்பு கலந்த பானங்களை குடிப்பதனால் பாதகமான விளைவுகள் ஏற்படும் என அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் செயலாளர் ஹரித அளுத்கே தெரிவித்துள்ளார். செயற்கை இனிப்பு பானங்களை குடிப்பதால் தண்ணீர் குடிக்க வேண்டிய தேவை அதிகரிக்கும் எனவும் செயற்கை இனிப்பு பானங்கள் அதிகளவில் சர்க்கரை இருப்பதே இதற்கு காரணம் எனவும் கூறியுள்ளார். வெப்பமான காலநிலையில் வெளிப்புற நடவடிக்கைகளை குறைப்பது மிகவும் முக்கியம் என்பதுடன் கடினமான செயல்களை முடிந்தவரை தவிர்ப்பது மிகவும் அவசியம் எனவும் அறிவுறுத்தியுள்ளார். தற்போதைய சூழ்நிலையில் இயற்கையான பானங்களை தயாரித்து பருகுவது மிகவும் அவசியம் எனவும் முடிந்தவரை குளிர்ந்த நீர், பல்வேறு வகையான பழச்சாறுகள் போன்ற இயற்கை பானங்களை அருந்துவது மிகவும் அவசியம். இதேவேளை நாளொன்றுக்கு பல தடவைகள் குளிர்ந்த நீரால் உடலை நனைப்பது மிகவும் அவசியம் எனவும் ஆரோக்கியமான குழந்தைகளை முடிந்தவரை தண்ணீரில் வைத்திருப்பது அவசியம் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவது தொடர்பில் இன்னும் தீர்மானம் எதுவும் எடுக்கப்படவில்லை என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தரப்பு தெரிவித்துள்ளது.
மொட்டு கட்சியின் விசேட கூட்டம் ஒன்று நேற்று இடம்பெற்றது. இதன்போது அந்த கட்சியின் தலைவர் மஹிந்த ராஜபக்ச மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். மேலும் வெற்றி வேட்பாளர் ஒருவரையே தமது கட்சி களமிறக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அனைத்து அமைப்பாளர்களும் கொழும்புக்கு நேற்றைய தினம் அழைக்கப்பட்டிருந்தனர். கட்சியின் ஸ்தாபகரும் முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்சவும் இது தொடர்பான அழைப்பை விடுத்துள்ளார். வெளிநாட்டவர் ஒருவரின் பெரும் தொகை பணமடங்கிய பையை கையளித்த பருத்தித்துறை பேருந்து காப்பாளரின் செயற்பாட்டினை பலரும் பாராட்டி வருகின்றனர். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை சாலையில் காப்பாளராக கடமையாற்றும் பாலமயூரன் என்பவர் கொழும்பிலிருந்து பருத்தித்துறை நோக்கி சேவை கடமையில் நேற்று ஈடுபட்டிருந்தார். குறித்த பேருந்தில் வெளிநாட்டவர் ஒருவரினால் தவறவிடப்பட்ட கடவுச்சீட்டு ஒரு லட்சத்தி இருபதாயிரத்து எண்ணூற்றி நாற்பது ரூபாய் இலங்கை பணம் மற்றும் முன்னூறு யூரோ பணத்தினை அவரிடம் ஒப்படைத்துள்ளார். அண்மைய நாட்களில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு அதிக விலையின் உணவுகள் விற்பனை செய்யப்பட்டமை தொடர்பில் செய்திகள் வெளியாக நாட்டுக்கு அபகீர்த்தி ஏற்படுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையிலேயே பேருந்து காப்பாளரின் குறித்த செயலால் பலரும் பாராட்டப்பட்டுள்ளனர். குறித்த செயல் பலராலும் பாராட்டப்பட்டுள்ளது. தமிழகத்தில் எண்ணூறு கிலோ தங்கத்துடன் சென்ற வாகனம் வீதியில் திடீரென கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவையிலிருந்து சேலம் நோக்கி சென்ற வாகனமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. திடீரென சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. உடனே காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து காயமடைந்தவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் இவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் வேனில் இந்திய மதிப்பில் ரூபா அறுநூற்றி அறுபத்தி ஆறு கோடி மதிப்பிலான எண்ணூறு கிலோ தங்க நகைகள் இருப்பதும் தெரிய வந்தது. இதனை அடுத்து வேனை பத்திரமாக மீட்ட காவல்துறையினர் அதை காவல் நிலையத்திற்கு எடுத்துச் சென்றிருந்தனர். இதனைத் தொடர்ந்து வணிக வரித்துறை அதிகாரிகள் வரவழைக்கப்பட்டு நகைகளுக்கான பில்கள் அனைத்தும் ஆய்வு செய்யப்பட்டது. இதில் அனைத்து நகைகளுக்கும் பில் இருப்பதும் தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து நகைகள் அனைத்தும் மற்றுமொரு வாகனத்தில் துப்பாக்கி ஏந்திய காவல்துறை பாதுகாப்புடன் ஏற்றப்பட்டு சேலத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.